அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளி திருவீழிமிழலை எனும் ஊரில் அமைந்திருக்கக்கூடிய வீழிநாதேஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் நாம பார்க்க போறோம். இந்த திருக்கோயிலானது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய இறைவனின் பெயர் வீழிநாதேஸ்வரர், இறைவியின் பெயர் சுந்தர குஜாம்பிகை. தல விருட்சமாக வீழிச்செடி உள்ளது. தீர்த்தமாக விஷ்ணு தீர்த்தம் உள்ளது. தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக இத்தலம் விளங்குகின்றது. இந்த ஊருக்கு வீழிமிழலை என்ற பெயர் வர காரணம்தான் என்ன? ஒரு காலத்தில் இந்த பகுதி சந்தனம், செண்பகம், பலா, விழா மரங்கள் அடங்கிய அடர்ந்த வனமாக இருந்துள்ளது. மிழலை குறும்பர் என்ற வேடுவர் ஒருவர் இங்குள்ள ஈசனின் மேல் அதீத அன்பு கொண்டிருந்தார். இங்குள்ள ஈசனுக்கு விலாங்கனியை நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வந்தார். இதனால் ஈசன் அவருக்கு அஷ்டமா சித்திகளையும் வழங்கி அருளினார். மிழலை குறும்பர் ஈசனுக்கு கொடுத்த அந்த விளாம்பழம் வீழிநாதரின் பாதத்தில் இன்றும் உள்ளது. இதனால் தான் இந்த தலமானது திருவீழிமிழலை என்று அழைக்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகின்றது. எடுத்தான் தருக்கினை இழித்தான் விரனூன்றி கொடுத்தான் வாளாலா கொண்டான் உரைகோயில் படித்தார் மறைவேள்வி பயின்றார் பாவத்தை விடுத்தார் மிக வாழும் வீழிமிழலையே என்று திருஞான சம்பந்தர் அழகுற இத்தலத்தை பற்றி பாடுகின்றார். அப்பரும் சம்பந்தரும் பல தலங்களுக்கு சென்று ஈசனை புகழ்ந்து பாடி வணங்கி இந்த தலத்திற்கு வந்தனர். சில காலம் இந்த தலத்தில் தங்கிய போது கடும் பஞ்சம் ஏற்பட்டது. உடனே ஈசனிடம் பஞ்சத்தை போக்கி அருள வேண்டும் என்றனர். இருவரது கனவிலும் ஈசன் தோன்றி தினம் ஒரு காசு தருகிறேன், அதனை கொண்டு பஞ்சத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்றார். அதன்படி கிழக்கு பீடத்தில் உள்ள காசினை சம்பந்தரும் மேற்கு பீடத்தில் உள்ள காசினை அப்பரும் எடுத்து அடியார்களின் பசி போக்கியதாக ஒரு வரலாறு உண்டு. இந்த தலத்தில் படிக்காசு பீடமானது இன்றும் உள்ளது. இந்த தல விநாயகர் படிக்காசு விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த தலத்தின் தல வரலாற்றினை பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் சக்ராயுதத்தை ஜலந்தரன் என்ற அசுரர் பறித்து சென்று விட்டான். உடனே மகாவிஷ்ணு ஈசனிடம் தனது சக்ராயுதத்தை மீட்டு தருமாறு வேண்டினார். உடனே ஈசனும் பூலோகத்தில் வீழிச்செடிகள் அடர்ந்து உள்ள இடத்தில் நான் இருக்கிறேன், அங்கு வந்து என்னை வழிபட்டு சக்கராயுதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். அதன்படி மகாவிஷ்ணு இத்தலத்திற்கு வந்து தீர்த்தத்தை உண்டாக்கி அதில் தாமரை மலர்களை உருவாக்கி ஈசனை 1000 தாமரை மலர்களால் பூஜித்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் 1000 தாமரை மலர்களில் ஒரு மலர் குறைந்து விட்டது. அந்த ஒரு மலருக்கு பதிலாக தன்னுடைய கண்ணை அவர் சமர்ப்பித்தார். இந்த பூஜையில் மகிழ்ந்த ஈசன் ஜலந்தரனை வதம் செய்து மகாவிஷ்ணுவிடம் சக்ராயுதத்தை கொடுத்து அருளினார். விஷ்ணு சிவனுக்கு பூஜை செய்த கண்மலர் இன்றும் இங்கு உள்ளது. இங்கு கண்மலர் காணிக்கை தருவதும் வழக்கமாக உள்ளது. இந்த தலத்தில் தீர்த்தமானது விஷ்ணு தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், விஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட தீர்த்தமாகையால் இந்த தலத்தில் உள்ள தீர்த்தமானது விஷ்ணு தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்திற்கு இன்னொரு பெருமையும் உண்டு. காத்தியாயன முனிவர் என்பவர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி தனது மனைவியுடன் கடும் தவம் புரிந்தார். தவத்தின் பலனாக பார்வதி தேவியே மகளாக பிறந்தாள். அந்த குழந்தைக்கு கார்த்தியாயனி என்று பெயரிட்டு அழைத்தனர். தனது மகளுக்கு திருமண வயது வந்ததும் இறைவனே தனது மகளை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். முனிவரின் வேண்டுதலை ஏற்ற ஈசன் இந்த தலத்தில் சித்திரை மாதம் மகம் நட்சத்திரத்தில் அம்மனை மணந்தார். மனம் மகிழ்ந்த முனிவர் தாங்கள் இத்தலத்திலேயே தங்கி திருமண கோலத்தில் அருள்பாலிக்க வேண்டும் என்றார். ஈசனும் அவ்வாறே காட்சி தருகிறார். இந்த தலத்தில் ஈசன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் காட்சியளிப்பதால் ஈசனை மாப்பிள்ளை சாமி என்றும் அழைக்கின்றனர். இந்த தலத்தில் உள்ள மகா மண்டபம் பந்தக்காலுடன் திருமண மண்டபம் போல் காட்சியளிப்பது இந்தியாவில் இத்தலத்தில் மட்டுமே என்பது சிறப்பிற்குரிய விஷயமாகும். ஆகவே மகாவிஷ்ணு சக்ராயுதம் பெற்ற ஒரு தலமாகவும், மிழலை குறும்பர் வழிபட்ட ஒரு தலமாகவும், ஈசன் மாப்பிள்ளை சுவாமியாக காட்சி தரும் தலமாகவும், அப்பர் சம்பந்தர் ஈசனிடம் காசு பெற்ற ஒரு தலமாகவும் இத்தலம் விளங்குகின்றது. பஞ்சம் பசி பட்டினி இல்லாத ஒரு வாழ்வை பெறவும் திருமண தடை நீங்கவும் இங்குள்ள ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.